ஆற்றுல மிதந்து வந்த தேங்காவை எடுக்கிறேன்னு சொல்லி ஒருத்தவங்க தன்னுடைய உயிரையே விட்டுருக்காங்க. என்ன நடந்ததுன்னு சொல்றேன் கேளுங்க. Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர்ல ஆற்றுல மிதந்து வந்த தேங்காவை எடுக்க போறேன்னு 7ஆம் தேதி காலையில இறங்குறாங்க. அவருமே ஆற்றுல இறங்கி தேங்காவை எடுத்துட்டு வெளியே தேங்காவை எடுத்துட்டேன் அப்படின்னு காமிச்சிருக்காரு. அடுத்த கரையில எப்படி நீந்தி வந்துருவாங்கன்னு பட் அதையெல்லாம் பார்த்தவங்களுமே அங்கிருந்து கிளம்பி இருக்காங்க. ஒரு கட்டத்துல அவரால் அங்கிருந்து வெளியே வர முடியாம தண்ணியில இருக்கக்கூடிய செக்கையில மாட்டிக்கிட்டு அவருடைய உயிருமே போயிடுது. இது யாருக்குமே தெரியவும் இல்லை. அந்த ஒரு நபர் வீட்டுக்கு வரல அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் தேடவும் செய்யறாங்க. அவர் ஆத்துல இறங்கி தேங்காவை எடுத்தது அவங்களுடைய ஃபேமிலி கிட்ட பார்த்தவங்க எல்லாம் சொல்றாங்க. உடனே அங்குள்ள போலீஸ் கிட்ட சொல்லி ஆத்துல இறங்கி செக் பண்றாங்க. பட் இதெல்லாம் 8ஆம் தேதி காலையில தான் நடக்குது. மார்னிங்ல இருந்து ரெஸ்கியூ டீம் தேடி பாக்குறாங்க. ரொம்பவுமே பில் வளர்ந்திருந்ததுனால தேடுறதுமே ரொம்பவுமே கஷ்டமா இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல அவருடைய வேஷ்டி கிடைக்கும் போது தான் பட் அவர் இங்கே தான் இறந்திருக்காங்க அப்படின்னு கன்ஃபார்மே பண்றாங்க. அங்குள்ள செக்கையெல்லாம் ஜேசிபி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் பண்றாங்க. அப்படி ரிமூவ் பண்ணும்போது ஒரு ஓரமா அவருடைய உடம்பு செக்கையில மாட்டி இருக்கிறத பார்த்துட்டு வெளியவும் எடுக்கிறாங்க. தேங்காவை எடுத்துட்டு வெளியே வந்துடலாம்னு இறங்கின இந்த ஒரு மனுஷனுக்கு நடந்த துயர சம்பவம் அங்க உள்ள எல்லாருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.